ஹாய் ஸ்குவாட், இன்னைக்கு நம்ம என்ன படத்தை பற்றி பார்க்க போறோம்னா 8 vasanthalu அப்படிங்கிற ஒரு படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட என்னடா டிஃப்ரெண்டாக இருக்கே, என்னடா இது ஸ்டோரி அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. ஒரு நார்மலான ஸ்டோரின்னு கூட சொல்ல முடியாது. அதாவது ஒரு சின்சியராக லவ் பண்ணுற ஒரு பொண்ணுக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிடுது. ஆனால் அவ்வளோ சின்சியராக லவ் பண்ணுற ஒரு பையன் அவளுக்கு கிடைக்கிறானா? அதாவது இந்த யூனிவர்ஸ் சொல்கிற மாதிரி தாங்க, நமக்கு ஒருத்தவங்களை பிடிக்கும், ஆனால் அவங்களுக்கு நம்மளை பிடிக்காது. நம்மளுக்கு ஒருத்தவங்களை பிடிக்கும், நம்மளை ஒருத்தவங்களுக்கு பிடிக்கும், ஆனால் அவங்களுக்கு நம்மளை பிடிக்காது. இந்த மாதிரி தான் அந்த படத்தோட கதை ஓடுது. படத்தில் ஓவரால் சொல்லணும்னா ஒரு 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 பெண்ணோட விஷயம் வந்து ஒரு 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 பொண்ணு நினச்சா என்ன வேணால் பண்ணலாம், இந்த பிரபஞ்சத்தை கூட மாற்றிடலாம் அப்படிங்கிறத அந்த படத்தில் எனக்கு தெரிஞ்சு என்னோட கண்ணோட்டத்தில் நான் பார்த்ததுல எனக்கு தெரிஞ்ச வரையும் இருந்துச்சு. எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆச்சு. என்னோட லைஃப்பில் அடிக்கடி ஒரு விஷயம் மூமெண்ட் வந்து எனக்குள்ள ஒரு ஃபீல் வந்துச்சு இந்த படத்தை பார்க்கும்போது. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்னா, இந்த எப்படா எப்போ பாரு பசங்களுக்கு தான் லவ் ஃபெயிலியர் ஆகுமா, பொண்ணுங்களுக்குலாம் ஆகாதா அப்படின்னு நினைக்கிறவங்களாம் அந்த படத்தை போய் பாருங்க. ஏன்னா அந்த அளவு இந்த படத்தில் செதுக்கியிருக்கானுங்க, நல்லா தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம், போய் பாருங்க, நல்லா இருக்குது. ஒரு ஃபீல் குட் மூவியாக நான் பார்த்த ஒரு ஃபீல் எனக்கு இருக்குது, உங்களுக்கு இருக்கும் நான் நம்புகிறேன். தயவு செஞ்சு இந்த படத்தை போய் எல்லாரும் போய் பாருங்கள். நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது. திரையரட்டைகளை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல, ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.